கேப்பாப்பிலவு ராணுவ முகாம் அமைந்துள்ள நானூற்றி முப்பத்தி இரண்டு ஏக்கர் காணி ஒரு மாதத்தில் விடுவிக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவிக்கின்றார். நிலமீட்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களை எதிர்க்கட்சித் தலைவர் நேற்று தினம் சந்தித்திருந்தார்.
பூர்வீகமான எங்களோட சொந்த இடத்தை நாங்கள் இன்னும் கைப்பற்றல. இந்த கேவலப்பட்டு தொண்ணூறு நாளுக்கு மேற்பட்ட கேவலப்பட்டிருக்கிறது இருந்து அதை நீங்கள் நேரடியா வந்து பார்த்து இந்த மக்களை கொண்ட குடியிருக்கிறாங்க. முதல் கட்டம் வேலையா இருக்கணும். எங்களுக்கு அந்த அத்தனை செஞ்சிடணும். காலம் கொடுத்தாங்க.
எனக்கு கிடைக்கிற தகவல்களின் அடிப்படையில் கூடுதலான காணி விடுவிக்கப்பட்டாலும் கூட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அவர்கள் பாரிய அளவுக்கு கட்டிடங்களை கட்டி, பல்வேறு பெருமதிமிக்க கட்டிடங்களை கட்டி அந்த பிரதேசத்திலிருந்து அவர்கள் விலகுவது அவ்வளவு இலகுவான விடயமா இருப்பதாக எங்களுக்கு தென்பட இல்லை. பழைய அரசாங்கம், மஹிந்த ராஜபக்சேயுடைய அரசாங்கம், மக்களுடைய சம்மதம் இல்லாமல் மக்களுடைய காணியை அவ்விதமாக பயன்படுத்தியிருக்கு. நான் அதை பற்றி பேசிக் கொண்டு இருக்கிற பொழுது ஜனாதிபதி சொன்னார், உங்களுக்கு தெரியாது, அம்பாறை மாவட்டத்தில் தெற்கு புறமாக கடற்கரை ஓரமாக மூன்று பெரிய பங்களாக்கள் கட்டியிருக்கார்கள். ராஜபக்சேயுடைய மூன்று மகன்மார். அது ஒரு தமிழ் பிரதேச பிரதேசம், அம்பாறை மாவட்டத்தில் தென்புற எல்லையில் உள்ள பிரதேசம்.
மக்களுடனான சந்திப்பின் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் கேப்பாப்பிலவு இராணுவ முகாமிற்கு சென்று அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார்.
இருநூற்றி நாற்பத்தி மூணு ஏக்கர் காணி உடனடியாக விடக்கூடிய நிலைமை இருக்குது. நூற்றி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் காணி அவர்களுடைய கணிப்பின்படி இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள தாங்கள் விடுவதாக சொல்லுவார் சொல்லுகின்றார்கள். நிச்சயமாக ஒரு மாதத்துக்குள்ள விடுவோம் என்று சொல்றார்கள். அதை கொஞ்சம் துரிதப்படுத்தக்கூடிய நிலைமை இருக்கலாம். மொத்தமாக நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஏக்கர் காணி ஒரு மாதத்துக்குள்ள விட விடப்படக்கூடிய நிலைமை நிச்சயமாக இருக்குது. இன்னும் ஒரு நூற்றி பதினோரு ஏக்கர் காணி தாங்கள் விடுவிப்பதற்கு தங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் அவகாசம் தேவை. அதை விட ஒரு பத்து கோடி ரூபா தேவை. அதையும் விரைவில் விடுவதற்கு தாங்கள் முயற்சிப்பதாக ஒத்துக்கொள்கிறார். ஆறு மாதம் என்றால் அது சுரு அது அது குறைக்கலாம். அஞ்சூற்றி நாற்பத்தி மூணு ஏக்கர் காணி விடுவிக்கக்கூடிய நிலைமை இருக்குது. எழுபது ஏக்கர் ரெண்டு ரூட் சம்பந்தமாகத்தான் அதிலிருந்து தாங்கள் அகல தாங்கள் விலகுவதாக இருந்தால் தங்களுக்கு நானூறு மில்லியன் ரூபாய் தேவைப்படுவார். ஆனபடியால் இப்பத்திய பாட்டுக்கு அந்த காணிலிருந்து விலகுகிற நோக்கம் அவர்களுக்கு இல்லை. நீங்கள் விலகுவது அவசியம், விலக வேண்டும் என்றுதான் மக்கள் சொல்லுகின்றார்கள்.
எதிர்க்கட்சித் தலைவரின் இந்த கருத்து தொடர்பில் இராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ரோஷான் செனவிரத்னவிடம் நாம் வினவினோம். முல்லைத்தீவில் உள்ள காணிகளை விடுவிப்பதற்கு எவ்வித சிக்கலும் இல்லை எனவும் தற்போது பாதுகாப்பு படையினர் தங்கியுள்ள காணிகளை விடுவிக்கும் பட்சத்தில் அவர்களை வேறு இடங்களுக்கு மாற்றீடு செய்வதற்கும் பணம் தேவைப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அந்த வகையில் ஐந்து மில்லியன் ரூபாய் பணம் கிடைக்கும் பட்சத்தில் காணிகளை விட்டு மாற்றிடங்களுக்கு செல்ல தயாராக உள்ளதாகவும் ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ரோஷான் செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.